இளைஞனாக இருக்கும் அனைவரது வாழ்க்கையிலும் நிச்சயம் ஒரு தருணம் உண்டாகிறது. நம் தாய் தந்தையினர் நம்மிடம் மிகவும் கடுமையாக நடந்து கொள்கிறார்கள் என்று நினைப்பார்கள். நான் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். தாங்கள் எப்பொழுதாவது மண் பானையாவதை பார்த்திருக்கிறீர்களா? சக்கரத்தை சுழற்றி அதன் மீது மண்ணை வைத்து அதற்கு வடிவத்தை தருகிறார்கள். அவ்வாறு செய்யும் பொழுது பானை அழகாக வரவேண்டும் என்று வெளிப்புறத்தில் தட்டிக் கொடுத்து அதற்கான வடிவத்தை அவர்கள் தருகிறார்கள். பானை செய்பவர் அந்த பானையை தட்டிக் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தட்டுபவரின் கைகளை நாம் என்றும் பார்ப்பதில்லை. அந்த கை பானைக்குள்ளே சென்று வெளியில் ஏற்படும் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பு தருகிறது. சற்று சிந்தித்தால் நம் தாய் தந்தையினரும் அது போன்றவர்கள்தான். தங்கள் குழந்தைகளின் நலனுக்காக, குழந்தைகளின் நல்ல எதிர்காலத்திற்காக சில நேரங்களில் அவர்கள் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்களின் அந்த கோபத்தை மட்டுமே நீங்கள் பார்க்காதீர்கள். அதன் பின்னால் உள்ள கருணையை பாருங்கள். அந்த கருணை உள்ளம்தான் உள்ளிருந்து உங்களை பாதுகாத்து வருகிறது.